பெதப்பம்பட்டிக்கு ரொம்ப பக்கத்துல ஒரு அருமையான லேண்டு ஆறு ஏக்கரா வந்து பாத்தீங்கன்னா வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆறு ஏக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ரோடு ஃபேஸிங்கே வந்து காட்டுறேன் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி ரோடு ஃபேஸ் வந்துருதுங்க. பிளஸ் இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு இலவச மின்சாரம் கொடுத்துட்றாங்க, ஃப்ரீ இபி வந்துருங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா பூமிக்குள்ளேயே ஒரு போரும் இருக்குது. ஒரு தொட்டி மட்டும் கட்டினீங்கன்னா இந்த ஆறு ஏக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே வந்து உங்களுக்கு தீராத தண்ணி. ஏன்னா போர்ல வந்து தண்ணி முந்நூறு அடியிலே இருக்குதுங்க. நீங்க சப்பு மோட்டர் ஒண்ணு மாட்டி ஒரு ரிங்கு தொட்டி போட்டீங்கன்னா ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இந்த லேண்டு. இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கிற லொகேஷன் பெதப்பம்பட்டியில இருந்து கிழக்க ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லேண்டுக்கு வந்துக்கலாங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியான்னு பாத்தீங்கன்னா தெரியும். எல்லாமே வந்து பக்கத்துல எல்லாமே கோகனட் ஃபார்ம் தாங்க. பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த லேண்டு வீடு ஒண்ணு தெரியுது பாருங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா விற்பனைக்கு தான் இருக்குது. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல் பேஜை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா நிறைய லேண்ட் இருக்குது. நீங்க தேவைப்பட்டா.